Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னீங்கன்னா, Yes, Mother's Day.
Mother's Day.
அதுவும் குழந்தை பெற்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் புருஷனை குழந்தை மாதிரி பார்த்துருக்கிற எல்லாருக்கும் happy mother's day.
Thank you. தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறான்.
ஆமாம், காலைலன்னு சொல்ல வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
அதாவது நாங்கள் ட்ரெஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இருக்கிறது பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டு போட்டு சுற்றிட்டு இருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து சாரு ரொம்ப நாளாக கேட்டிருந்தா ஜூடியோ கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. ஸோ அந்த ஜூடியோ
நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு டைம் கோயம்புத்தூர் போகும்போது அடம் முடிச்சுட்டே வருவேன். இன்னைக்கு தான் ஏதோ ஒரு ஞானோதயம் பெற்று
அதான் மேடமுக்கு வந்து பட்ஜெட் சொல்லியாச்சு, 2000க்குள்ளே ட்ரெஸ் எடுத்துக்க ஜூடியோ கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ராவல் பார்க்க போகிறீங்க. ட்ராவலுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் தான் சொல்ல போகிறேன். சரி, இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மாமியார் வீட்டுக்கு. இவங்க மாமியார் இல்ல, எங்க மாமியார்.
ஆமாம், என் மாமியார் வீட்டில், அவள் மாமியார் வீட்டுக்கு. நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அம்மா காலையிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டு,
எங்க வீட்டுல இன்னைக்குன்னு பார்த்து கேஸ் வேற தீர்ந்துச்சு.
ஆமாம், கரெக்டாக 6 மாதங்கள் கழித்து, 7 மாதங்கள் கழித்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கேஸ் தீர்ந்துருக்குது.
7
7 மாதமாக ஒரே கேஸை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம். கரெக்டாக நேற்று நைட்டு வந்து தீர்ந்துருச்சு.
எப்படி 7 மாசம் வர்றது ரொம்ப ஆச்சரியம் தான். எங்க வீட்டுல 1 1.5 மாசம் அவ்வளவுதான் வரும்.
அது வந்து சமைக்கிற வீட்டில் டக்குன்னு போயிடும். சமைக்காத எங்களை சரி சமைக்கிறா.
சமைச்சே கொடுக்கறது இல்லையா?
ஆக்சுவலாக எப்படி அது இத்தனை நாள் நீடிச்சிச்சுன்னு தெரில. பட் நாங்களும் எப்படி சொல்கிறது, ஒரு நாளைக்கு அதிகமாக வைப்பாங்க.
நிறைய பேர் சுடு தண்ணி இதெல்லாம் அதிகமா வைப்பீங்க.
நாங்கள் எப்போவுமே 12 மணி ஆனாலும் பச்சை தண்ணியில் தான் குளிப்போம்.
மோஸ்ட்லி நாங்க வீட்டுல இருக்க மாட்டோம்.
ஆமாம், வீட்டில் இருக்க மாட்டோம். அண்டு குளிக்கிறது முதல் கொண்டு சுடு தண்ணியில் குளிக்கல, ஃபுல்லாக பச்சை தண்ணியில் மட்டும் தான் குளிக்க போகிறோம். ரெண்டு பேருமே அப்படி தான் குளிப்போம்.
இல்ல சுடு தான் குளிக்கிறோம்.
ஆமாம், இந்த ஹீட்டுக்கு சுடு தண்ணி தான் வருது.
அதனால எத்தனை மணிக்கு நைட்டு குளிச்சாலும் பரவாயில்ல, காலையில குளிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு கரெக்டா இருக்கு. சுடு தண்ணி தான் வைக்க வேண்டிய அவசியம் வேலையே இல்லை.
கரெக்டாக இருக்குது. ஸோ கேஸுக்கு வந்து ரொம்ப ஒரு வேஸ்டேஜ்லாம் எதுவுமே இல்லை.
என்ன ஏதாவது குழம்பு சாப்பாடு பொரியல் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவோம்.
குழம்பு சாப்பாடு பொரியல், அப்புறம் என்ன ஏதாவது இப்போ சொல்ல சண்டே ஆனால் ஏதாவது நான்வெஜ்ஜு, அவ்வளோதான். அது மற்றபடி எதுவும் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் கூட சமைச்சு ட்ரை பண்ணதில்லை அதிகமாக. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒன்றும் கேஸ் செலவாகல. இந்த 7 மாதம் கழிச்சு இன்றைக்கி கேஸ் தீர்ந்துருக்கு. முதல்ல போய் கேஸை வாங்குறோம். நம்ம கார்டில் கொடுத்து வாங்கல, ப்ரைவேட் கேஸில். ஸோ அதனால் போய் முதல்ல கேஸ் வாங்க வேண்டிய வேலை இருக்குது. அப்புறம் என்ன வெளியே போன இன்றைக்கி பயங்கரமான வேலை இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேஸ் வேலையெல்லாம் நெக்ஸ்ட்டு வச்சுட்டு இன்றைக்கி போய் மதிய வேலையை வந்து அம்மா வீட்டில் சாப்பிட்றோம். ஏன்னா அவங்க நமக்காக அவங்களும் வாங்கி தான் வச்சுருக்காங்க. அவங்களும் செய்யலை போல், அவங்களும் வாங்கி தான் வச்சுருக்காங்களாம்மா. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புனா கிளம்புங்க அப்படின்னாங்க. ஸோ அங்கே போய் அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நம்ம ஜூடியோ கிளம்புறோம். போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பார்க்கிங்கில் என் வண்டி பார்க் ஆகுது. என்னடா தம்பி சந்தோஷமாடா? சந்தோஷமா, சரி வா போ மேலே. வெயில் பிரித்து மேயுது. வெளியே நிப்பாட்டலான்னு பார்த்தா நான் வெயில் அதிகமாக இருக்கனால உள்ளே நிப்பாட்டிட்டேன். மேலே போ. நீ வரலன்னு சொல்லிக்கிறேன், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். நீ உள்ளே போய் ஒளிஞ்சிக்க, அப்படியே உட்காந்துக்கா.
தூங்கிட்டு இருக்குது.
எங்கடா சாரு?
சாரு வரலம்மா, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
ஏய், நான் கூட்டு வர தனியா வராதுன்னு சொன்னேன்.
ஆ வரல,
கூட்டு வர தனியா வராதுன்னு சொன்னேன். லூசு.
நான் அப்படியே கம்பெனிலேருந்து வந்துட்டேன். டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியா?
அவ்வளவுதான் வர.
இதெல்லாம் அப்படியே இருக்கு.
போய் சொல்றியாடா?
வரியா? ஆ இல்லை இல்லை, சே வரலன்னு தான். நீ எட்டி பார்க்கறதும் வேஸ்ட்டு தான். அவன் இல்லைன்ட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்ன?
ஏன்டா கூட்டு வராம வந்த? ஏய், ரெண்டு பேரும் ஒண்ணா வர சொன்னேன்.
ஆ ஆமா, நீ தேடாத, நீ தேடுறது வேஸ்ட்டு. நான் தான் சொல்லிட்டேன் இல்லைன்னு. நான் சாருவை கூப்பிட்டு வந்தேன்னு நினச்சிட்டாங்க போல.
லூசாடா நீ?
இல்லை, அவன் பின்னாடி வரான் பாரு ஒருத்தன். அந்த பையன் சொன்னேம்மா நான். ஐயோயோ, ஹாப்பி மதர்ஸ் டேவா?
சரி, சாப்பிடு சாப்பிடு.
Happy mother's day.
தேங்க்ஸ்டா.
ஆ
நீ எப்போ மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே ஆக போற?
ஃபாதர்ஸ் டே ஆகிறதுக்கு இன்னும் நாள் இருக்கு. வெயில் பட்டாசு கிளம்புதுங்க, எங்க நான் போறது?
வந்திருக்காளா? போய் சொல்றியா?
இல்லைம்மா, நான் சும்மா கீழே எட்டி பார்த்தேம்மா.
அட போடா லூசு. கூட்டு வா, நல்லா சாப்பிட்டு போறேன்.
நான் சும்மா தான் எட்டி பார்த்தேன். வரலன்னு நினைச்சேன்.
பொய் சொன்னா நான் தேடிட்டு இருக்கேன். ஸ்டெப்பெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கிறேன் நான். சத்தி நல்லா ஏமாத்திட்டா.
ரெஸ்ட் ரூம் லாக் ஆகிருக்கு, அதுவும் பார்க்குறேன்.
நானு மகேஷ் ஆண்டி போனான்னு இருப்பேன்.
பக்கத்து வீட்டு ரெஸ்ட் ரூமுக்கு யாராவது போவாங்க.
நீ மகேஷ் ஆண்டி பாத்ரூம்ல போய் ஒளிவே எனக்கு தான் தெரியும். ரெண்டு கேஸ் வச்சுக்கோங்க.
இருக்கு.
வாங்கிட்டீங்களா?
இல்லம்மா, வாங்கிக்கலாம் நம்ம எதுக்குன்னு.
ம். எப்போ போடணும்னு கேட்டுட்டு அங்கே எதுவும் வாங்க முடியாதா? ஆ, எதுவும் வாங்கல.
என்னாச்சா?
வீட்டுக்கே வந்துட்டீங்க. மழையில நனைஞ்சு வந்து வண்டிய
ஓகே, மதியம் வந்தோம், நைட் ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர் இதுக்கப்புறம் போய் என்ன ஆக போகுதுன்னு தெரில. மணி 6:30 ஆயிடுச்சு இப்போவே.
போல பார்த்துக்கோங்க இனிமேல்.
கிளம்புவோமா? சாப்பிட்ட பிரியாணி இப்போ தான் எப்பவுமே வருது, குப்பு குப்புன்னு. இல்லை வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்னுவாங்களே, இப்படிதான் சொல்லுவாங்களே.
அலோடு இல்லையா? மேக்ஸ் ஜூடியோ என்னடா இது? லூலு மாலா?
லூலு மால் மாத்திரம் எனக்கும்
பார்க்க லூலு மால் மாதிரி இருக்கு.
நேரம் போயிருக்கேன்.
என்னடா மச்சான் இவ்வளவு கூட்டம்? அம்மா, ரெண்டு மேக்ஸுக்கும் ஜூடியோக்கும் இவ்வளவு கூட்டமா?
போதும் போதும். என்ன அது நடக்கிறதுக்கே 2 கிலோமீட்டர் உள்ள போகணும்
இப்ப தெரியுதா எல்லாத்துக்கும் கேர்ள்ஸோட பவர் என்னன்னு?
கேர்ள்ஸோட பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும், பாய்ஸோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் லேடிஸ் தான்.
பரவாயில்லையே, நம்மளும் ஜூடியோன்னு வைக்காம சிடியோன்னு ஒரு ஸ்பெல்லிங் மட்டும் மாத்தி காதர் படையில துணியை வாங்கி வீட்டு வாசல்ல போட்டு வித்துருவோமா? என்னடா இது கூட இவ்வளோ கூட்டம்? எப்பா சாமி, ஜூடியோ சுத்தி பார்க்கவே 2 நாள் ஆகும் போலயே. இல்ல இந்த பார்க்கிங்கை சுத்தி பார்க்கவே 2 நாள் ஆகும். பிரதர் எங்க பிரதர்?
ஸ்ட்ரைட்டா.
டேய் எங்கடா வெளியே என்ன கூட்டு போய் விடுறீங்க? சாரு இங்க பாரு சாரு, உள்ள என்ட்ரி ஆகி 30 நிமிஷம் ஆச்சுடா. டேய் இங்கேயே விட்டுட்டு போவோம் சாரு.
ஏய் 1000 பைக் இருக்கு அஸ்வின்.
1000 இல்லடி, 30,000 பைக் இருக்குது, 40,000 கார் இருக்குது.
நம்ம தப்பு பண்ணிட்டோம், நாளைக்கு வந்திருக்கணும்.
இதை தாண்டி நான் அப்பயே சொன்னேன்.
நான் சொன்னேன் அஸ்வின் இன்னைக்கு வேணாம் அஸ்வின், போலாம் வா போலாம் வா.
வா வா ஏறி எப்படியோ ஒரு வழியா ஜூடியோ வந்தாச்சு.
பிடிங்க.
ஆனால் இந்த ஜூடியோ நம்ம நான் கூட சின்ன கடையாக ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது சூப்பர் மார்க்கெட் மாதிரி பெருசாக வச்சுருக்காங்கப்பா. ஆஃபர்ஸ் அதிகமாக இருக்கனால இவ்வளோ கூட்டமா. உள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஊர்ல இப்படி ஒரு கடை கூட இல்லடா.
அவளுடைய லிமிட் 2000, என் லிமிட் 2000. உள்ளே போய் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுத்துக்க வேண்டியதான். அதுக்குள்ளே போ.
மேக்ஸுக்கு ஓடிடுவோம்.
எப்பவும் போல நம்ம கோயம்புத்தூர் வந்தால் மழை வரும்ல, அதே மாதிரி மழை வந்திருக்கு. பார்த்து மேக்ஸ். ஆக்சுவலாக சாருவுக்கு வந்து இன்னைக்கு மதர்ஸ் டே அப்படிங்கிறதுனால சாருவுக்கு சரி சர்ப்ரைஸாக ஏதாவது ஒன்று பண்ணுவோம். சர்ப்ரைஸ் கூட இல்லை, ஏதாவது கிஃப்ட் பண்ணலாம் ஒரு 2000 ரூபாய்க்கு எடுத்துக்க அப்படின்னா. ஆனால் அவளுக்கு ஒரு நல்ல மனசு பார்த்தீங்க அப்படின்னா, என் புருஷனுக்கு செலவு வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கவே இல்லை.
எனக்கு பிடிக்கல அதோட டிசைன்ஸ்.
அதாவது மேக்ஸ் வந்தோம், மேக்ஸ்லேயும் எடுக்கல.
சீரியஸா இங்க இருக்கிற இதுல டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாங்காய் போட்டது, பூ போட்டது, இந்த மாதிரி இருக்கு.
பட் இங்கேயும் வாங்குறாங்களா எல்லாரும்.
ஆனா இங்க செம கூட்டம் இருக்கு.
அவங்க
ஆனா அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக நம்ம பைக் போக வேண்டிய இடம் அங்கே. பரவாயில்ல,
இதுவே நம்ம ஊரு ட்ரெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் கூட்டு போய் எடுக்க சொன்னான்னு வைங்களேன்,
எடுத்து பிரித்து மேய்ஞ்சிருப்பா. இன்னைக்கு பாவம் அவளால் எதுவுமே எடுக்க முடியல.
நான் அப்பா போகும்போது ஒரு ட்ரெஸ் தான் எடுத்துக்க சொல்லுவான். ஒரு ட்ரெஸ் தான் எடுத்துக்க சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு எல்லாமே ஆசையா இருக்கும். ஆனா எதுவுமே எடுக்காம வருவேன். சரி இங்க வந்து அள்ளலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல வந்தேன். இங்க எனக்கு ஒண்ணு கூட பிடிக்கல.
அதுவும் இன்னைக்கு அதான் ரெண்டா.
ஒரே ஒரு டாப் பிடிச்சி பிங்க் கலர்ல ஒண்ணு எடுத்து வச்சிருந்தேன், ஃபுல் பிங்க்கு. அதை எடுத்து வச்சிருந்தா கடைசியில அந்த ஒண்ணை மட்டும் எதுக்கு தூக்கிட்டு போனீ, இதே வச்சுட்டு போவோம், நம்ம ஊர்ல போய் நல்லதா எடுத்துக்கலாம்னு சொல்லி ப்ராமிஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஸோ அவ வந்து என்ன சொன்ன, இருட்டாயிட்டோம். இப்போ மேடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஊருக்கு போய் திருப்பூர் போய் எடுத்துக்கலாம், இங்கே எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்துட்டா. ஸோ இன்னைக்கு வந்து எப்படின்னா டே நல்லா போகுது, எனக்கு மட்டும் பிடிச்ச மாதிரி போகுது டே.
அதுதான்
இன்னைக்கு சாரு, நான் சாருக்கு ஏதோ ஒன்று பண்ணலான்னு பார்த்தா சாரு எனக்கு நகர்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்கா. ரொம்ப நன்றி sir, thank you so much.
இவனை என்ன சொன்னேன், சரி நீயாவது 2-3 ஷர்ட் எடுத்துக்கோ அஸ்வின் சொன்னதுக்கு.
இல்லை சாருவே எடுத்துக்கலாம், நம்ம எதுக்கு எடுத்துக்கிட்டு.
அப்படின்ட்டு வந்துட்டோம்.
உண்மையை சொல்லணும், எனக்கு அங்கே எந்த ஸ்டைலும் பிடிக்கல. கிளாத் நல்லா இருக்குது, பட் ஸ்டைல் பிடிக்கல. ஸோ இந்த வீடியோ வந்து எனக்கு மாசாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே வந்து எனக்கு மாசாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கால் பயங்கரமாக குடையுது. நம்ம எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் ஒரு மழை வந்துடுது. ஸ்டார்டிங்லேருந்தே இந்த பழக்கம் இருக்குது போல் கோயம்புத்தூருக்கும் நமக்கும். அதாவது வெயில் காலம், இதுலேயும் மழை வருது. சரி ஓகே சார்.
செப்பல் வேற கடிக்குது. நம்ம வந்து கோயம்புத்தூர்லேயே மாட்டிக்கிட்டோம். மழை ஓவரா இருக்கு. நம்ம வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் வந்துட்டோம்.
Because வீட்டில் வேறு சிலிண்டர் இல்லையா, ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டுக்கு போக வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே சாப்பிடலாம்னு நினச்சா அதுக்குள்ளே மழை பட பட படன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். சரி சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே போயிடுவோம். ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அங்கே எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. அதனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி வரோன்னு சொல்லிட்டோம் உங்ககிட்ட. ஆனால் பார்த்து வாங்கன்னு அப்பயே சொன்னாங்க, மழை வருது பார்த்து வாங்கன்னு. நாங்கள் இன்னும் நீங்கள் வரலையே அப்படின்னு சொல்லி சீனா போட்டோம். கடைசியில் பார்த்தா இங்கே மழை வந்துருச்சு. வீட்டுக்கு போக எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. பார்த்தீங்களா, சரியான மழை. அருவி கோயம்புத்தூர்.
நம்ம நேரம்னு பார்த்து வண்டி வேற நின்றுச்சு. அதுவும் பைபாஸ் ரோட்ல வண்டி வேற வேகமா வந்துட்டு இருக்கு எல்லாமே.
என் நேரம் என் வண்டி ஏதோ பிரச்சனை, அதனால தான் இந்த வண்டி எடுத்து நாங்கள் ஊட்டிக்கும் போல. பாவம் நடு ரோட்டில் இவளையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கேன். எங்க அன்னபூர்ணா என்ன ஆச்சுன்னு தெரியல, தலைவன் வேலையை காட்டிட்டான்.
மழை வேற பெய்யுது.
தம்பி யாரா சத்தி சரியாயிடுறா.
எவ்வளோ டைம் படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன் இவனை சர்வீஸ் கொடுக்கணும்.
திட்டு இப்போ திட்டு, இன்னும் நல்லா திட்டு, அசிங்க அசிங்கமாக திட்டு என்ன, அப்போதான் எனக்கு உரைக்கும்.
மழை வேற பெய்யுது அஸ்வின். நைட்டு 11:30 ஆயிடுச்சு மணி.
மணி கரெக்டாக 11:11. வேலையை காட்டுறானே,
நான் 6 மணிக்கே அவனை வேணாம் அஸ்வின் வேணாம் நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு.
நான் தான் கேட்கல, வேலையை காட்டிட்டான். டேய் ஏன்டா டே நல்லா போச்சுன்னு சொன்ன உனக்கு அது பொறுக்கலையாடா.
லாரி எத்தனை லாரின்னு பார்க்க பா, எத்தனை லாரி லாஸ்ட் வரைக்கும்.
லாரி எல்லாம் லைனாக டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு போல. ஃபுல் டிராஃபிக்கு,
ஆமா, எப்படி அவங்க கோயம்புத்தூர் போறதுங்களா எல்லாமே?
ஃபுல் டிராஃபிக்கு. ஆமாம், எல்லாம் கோயம்புத்தூர் போகிறது தான். ஃபுல் டிராஃபிக்கு. அங்கே ஏதோ சம்பவமாக இருக்குது, அதான்.
வண்டியை வந்து ஓரங்கட்டி வச்சாச்சு. அண்ணன்களை வர சொல்லியிருக்கோம் அவினாசிலேருந்து. நமக்கு எப்போ ஹெல்ப் பண்ணாலும் டக்குன்னு ஓடி வர ரெண்டு ஜீவன் இருக்காங்க அவினாசிலனா, நம்ம பத்ரியும் அப்புறம் நம்ம மோகனம் ரெண்டு பேரும் தான். ஸோ அவங்க தான் கூப்பிட்டுருக்குறோம், வந்துக்கிட்டு இருக்காங்க. 10 நிமிஷம்
பரவாயில்ல, மணி வந்து 12 ஆக போகுது. இப்பயும் வந்து நமக்காக இன்னொரு பைக் அரேஞ்ச் பண்ணி 2 பேரா வந்து எங்களோட பைக் கொடுத்து அனுப்பிச்சு விட்டு அவங்க வந்து நம்ம பைக்கை வந்து த்ரோ பண்ணி எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க.
அவங்க அந்த வண்டியை நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போய் டோ பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்னாங்க. அப்பா
சீரியஸா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எனக்கு இல்லை. சீரியஸா உண்மையா சொல்றேன், பொண்ணுங்க மோஸ்ட்லி வெளியே வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எனக்கு இல்லை. இப்ப பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் பொறாமையா இருக்கு.
பசங்க ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஃபைனலா வண்டியை வாங்கிட்டோம். வண்டியை வாங்கி அவரோட வண்டி தான், பத்ரி அண்ணாவோட வண்டியா? அவங்க 2 பேர் வந்தாங்க, மோகன் அண்ணாவும் பத்ரி அண்ணாவும். அவங்கள்ட்ட வண்டி வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னும் நாங்க ரோட்ல தான் நின்றுருப்போம். சீரியஸா.
ரோடு தான்.
நம்ம உஸ்மான் அண்ணா ஒரு அண்ணா இருப்பாரு, அவரு கூப்பிட்டோம், அவர் போனே எடுக்கல, தூங்கிருப்பார் போல.
இவங்களே தூங்கிட்டாங்க போல பாவம்.
ஆமா, எல்லாத்தையும் நம்மளோட இதுக்காக கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு.
இதுல என்னன்னா என் மொபைல்ல வந்து தொலைஞ்சதுனால யார் நம்பருமே என்கிட்ட இல்லை.
ஆமா, அஸ்வின் மொபைல் தொலைஞ்சிருச்சு, அதனால எல்லா கான்டாக்ட்ஸ் எல்லாமே தொலைஞ்சிருச்சு. எனக்கும் அப்படிதான், என்னோட ஃப்ரெண்ட் கான்டாக்ட்ஸ் எல்லாமே தொலைஞ்சிருச்சு. எங்கள்கிட்ட எந்த நம்பருமே இல்ல. இது இந்த அண்ணா வந்து எப்பயோ கால் பண்ணாரு, போன வாரத்துல ஏதோ கால் பண்ணும்போது, அவினாசி தேருக்கு வர சொல்லி கால் பண்ணும்போது நம்பரை சேவ் பண்ணி வச்சோம்.
அவினாசி தேரு கால் பண்ணாரு.
இல்லைன்னா அவர் நம்பரும் எங்கள்கிட்ட இருந்திருக்காது.
உண்மை அதுதான்.
அஸ்வினோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு அண்ணா பிரபுன்னு சொல்லிட்டு, அந்த அண்ணா நம்பரையே நாங்க வேற ஒருத்தவங்கள்ட்ட இன்ஸ்டால பேசிதான் வாங்கினோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு எல்லா நம்பருமே மிஸ் ஆயிருச்சு. அப்பா அம்மா நம்பர் ஞாபகம் இருக்கு, வேற யார் நம்பருமே ஞாபகம் இல்ல.
இதே யாராவது கால் பண்ணாதான் நாங்க சேவ் பண்ண முடியும்.
கால் பண்ணா கூட யாரு என்னன்னு கேக்குறோம், மெசேஜ் பண்ணா கூட நீங்க யாருன்னு கேட்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கால் பண்ணா கூட வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், மெசேஜ் பண்ணா டிபி வைக்க மாட்டேங்கிறாங்க, எதை வச்சு கண்டுபிடிக்கிறதுனே தெரியல.
அம்மா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, போவோம்.
ஆமா.
வேகமா சொல்லிட்டா. ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஃபைனலா வீட்டுக்கு வந்து குளிச்சாச்சு.
அதானே
குளிச்சுட்டு நம்ம இருக்கிற நைட்டி, இருக்கிற வேட்டி,
வேட்டி இதெல்லாம் இங்கே எதுவும் இல்லாதனால இருக்கிறத வச்சு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீயாச்சு அப்படியே வீட்டுக்கு நிம்மதியாக வந்துட்டோம். நாளைக்கு தான் வண்டி என்னன்னு தெரில, வண்டியை போய் என்னென்னு பார்க்கணும்.
ஆமா,
ஸோ நல்லபடியாக அப்படியே ஆரம்பித்து
நம்ம வரதுக்குள்ள பாய் இதெல்லாம் போட்டாங்க. இப்போ வந்து கரண்ட் இல்லை, கரண்ட் போயிடுச்சு, அதனால வீடியோ எடுக்க முடியல. இப்பதான் கரண்ட் வந்துச்சு.
கரண்ட் வந்துருச்சு. ஸோ வீடியோ முடிக்கவே வந்துட்டோம்.
கொஞ்சம் காலையில டே நல்லா போச்சு, நைட்டு வேலையை காமிச்சு விட்டுருச்சு.
பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வண்டி ஏதாவது வச்சிருந்துச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் சர்வீஸ்னு விட்டு கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க.
நான் சொல்லிட்டே இருப்பேன், விடவே மாட்டான்.
என்ன மாதிரி யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. நைட் டைமில் தேவையில்லாமல் ஒரு பொண்ணை கூப்பிட்டு போய் நைட் நடு ரோட்டில் அதுவும் பைபாஸில் கொண்டு போய் ஸ்டாப் பண்ணி நிற்க வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஸோ என் தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. எதாக இருந்தாலும் சரி, பகல்லேயே ட்ராவல் முடிச்சாங்க, நைட்டு ட்ராவல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது சிக்கலாச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
நல்லா அனுபவப்பட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க இருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க பேரை மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நமக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு நம்ம மென்ஷன் பண்ணுறான், நம்மள ஒருத்தர் ஞாபகப்படுத்தி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும். இந்த வீடியோ அவங்க நேமை கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லிங்க்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழைச்சிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.